என்னடா பண்ற? என்ன பண்ற?
ஆ.
என்ன பண்ற?
இல்ல.
என்னது அது?
அது தெரியல.
ஆ, தெரியலையா?
ஆ.
அதை மூஞ்சில பூசிக்கிறதுன்னு எப்படி தெரியும் உனக்கு?
எங்க ஸ்வேதாக்கு என்ன குறைச்சல்?
ஆ,
ஆ.
பார்வதி, சும்மா இருக்கியா நீ?
என்ன பண்ண? அத சாப்பிட்டியா?
ரெண்டு பேருக்கு நான் சொல்றது இதுதான்.
இல்ல.
ஆ,
இந்த விஷயத்துல நாம ஒரே குடும்பமா
பைக்கிங் பண்ண.
எப்படி பண்ண?
ஒத்துமையா இருந்தாதான் நமக்கு நல்லது. நீங்க.
அதை என்ன பண்ண? சாப்பிட்டுட்டியா?
இல்ல.
ஆ,
இது பண்ண.
என்ன பண்ண?
பண்ண.
மூஞ்சில பூசிக்கிட்டியா? என்னடா இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்றா பண்ற? ஆ, உன்னை யார் அதை எடுக்க சொன்னது? ஆ,
ம்.
யார் எடுக்க சொன்னது உன்னைய? அதை முகத்துல பூசிக்கிறதா? ஆ, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீனு? மூஞ்ச பாரு நல்லா. ஐயா, சிரிச்சுக்க கொஞ்சம். ஆ, நல்லா லூஸ் மாதிரியே இருக்க. யாரை கேட்டு அதெல்லாம் எடுத்த? அதை மூடி எங்க?
ஆ.
மூடி எங்க?
அவருக்கு போய்.
அப்படியே என்னமோ வாசனை அடிச்சு.